அரசியல் மாநாடு நடக்காது. விஜய் செய்த மாபெரும் தவறு. அரசியல் களத்தில் விழுந்து போய்விட்டார். இனி எழுவதற்கு வாய்ப்பே இல்லை. விஜய் நினைச்சது என்ன தெரியுமா? ரசிகர் பட்டாளம் இருக்கிறது, அவங்க அப்படியே நம்மளை வெற்றி பாதைக்கு கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அப்படி இல்லைன்னா புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறாரு, பாண்டிச்சேரியில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக செயலாற்றி இருக்கின்றார். அவருக்கு எல்லா அரசியலும் தெரியும், அதை நமக்கு கற்றுக் கொடுத்துருவாரு. அதை விட ஒரு பதிமூணு ஆண்டு காலம் அரசியல் களத்தில் இருந்து அரசியல் செய்து மக்களுடைய நன்மதிப்பை பெற்று இன்னைக்கு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானவர்கள் நம்மளை கோட்டைக்கு கொண்டு போய் நிறுத்திடுவாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் நம்முடைய விஜய் அவர்கள் அரசியல் களத்துக்கு வந்தார். திரையில பார்ப்பதும் திரையில இருக்கக்கூடிய விஜயை பார்த்து விசிலடிக்கின்ற காளாங்குட்டிகளும் நம்மளை அரசியல் களத்தில் கொண்டு வந்து வெற்றி பாதையில சேர்த்துருவாங்க. பிகிலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கப்பு முக்கியம் அப்படின்னு கதை பேசி வந்துடலாம், எல்லாமே சுலபம் என்று நினைச்சவருக்கு இன்னைக்கு மாநாடு கூட நடத்த முடியாத அளவுக்கு அரசியல் களத்தில் முடங்கி போயிருக்கின்றார். அதை தான் நம்ம இங்க பார்க்க போறோங்க. நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa Cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நிறைய லைக்ஸ் போட்டு போங்க. அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாமா?
வினை வென்ற மனம் கொண்ட இனம் கண்டு துணை சென்று வென்ற தெய்வ மலர்.
விஜய் மாநாடு நடக்காது. ஏன் சொல்றோம் தெரியுமா? நிச்சயமாக செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அவர் நடத்த மாட்டார். ஆனால் காவல்துறையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூன்று கண்டிஷனும் வந்து நீங்கள் மாநாடு நடத்திக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி மாநாடு நடத்திக்கங்க என்று அனுமதி அளித்து விட்ட பிறகு அந்த கண்டிஷனை நிறைவேற்றுவதில் சிக்கல் இருக்கிறது. அதனால் இந்த மாநாட்டை நம்ம தள்ளி வைக்கலாம் என்று விஜய் கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகள் விஜய்க்கு சொன்ன பிறகு விஜய் அவர்கள் டென்ஷனாகவே ஆயிட்டார். ஏயா கொடி ஏற்றிட்டோம், அதற்கு பிறகு தொண்டர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்றால், நம்முடைய வலிமையை காட்ட வேண்டும் என்றால் மாநாடு தான் நடத்தணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே முடிவு செய்து விட்ட பிறகு தமிழக காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நமக்கு அனுமதி அளிக்காம பல இடங்களை நம்மளை சுத்த விட்டுது. நம்மளும் மதுரை போய் பார்த்தோம், கன்னியாகுமரி போய் பார்த்தோம், புதுக்கோட்டை போய் பார்த்தோம், திருச்சி பார்த்தோம், ஈரோடு பார்த்தோம். அதற்கு பிறகு இப்போ விக்கிரவாண்டி வந்திருக்கிறோம். நிச்சயமாக நம்மளை அலைய விட்டவங்க கடைசி நேரத்தில் தான் நமக்கு மாநாடு நடத்துவதற்கான அனுமதி கொடுப்பாங்க. எப்படி தயாராகிறான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அனுமதி கொடுப்பாங்க. நிச்சயமாக அனுமதி மறுக்க மாட்டாங்க. ஏன்னா எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் விஜயை கண்டு பயந்து விட்டார் திமுகவில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் அப்படின்னு சொல்லிட்டு கதை அழுப்பாங்க. அதற்காவது அனுமதி கொடுப்பாங்க. அதனால மாநாட்டை கொடுத்த தேதியில் விரைவாக நடத்தி முடித்து விட வேண்டும். அதற்கான தயாரிப்புகளை நீங்கள் செஞ்சீங்களா? ஆனால் மாநாட்டுக்கு அனுமதி வாங்கிவிட்டு நாம் இப்போ நடத்த முடியாது, அதை தள்ளி வைக்கலாம் அப்படின்னு சொன்னால் என்னையே அர்த்தம் இது? அப்போ இருபத்தி மூன்றாம் தேதி தேதி குறித்தது என்ன ஆகிறது?
காவல்துறை நீங்கள் இருபத்தி மூன்றாம் தேதி தான் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அனுமதி வாங்கினீங்க. அதற்காக நாங்கள் காவல்துறையை தயார் பண்ணோம். ஏன்னா உங்கள் மாநாடு தள்ளி போய்விட்டதுன்னா நாங்கள் காவல்துறை பாதுகாப்பு தர முடியுமா? எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தமிழகத்தில் சிக்கல் தான். தமிழகத்தில் போதுமான காவல்துறையும் கிடையாது. ஆனால் மாநாடை நீங்கள் மாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு காவல்துறையானது நம்ம விஜய் அவர்கள் என்னைக்கு மீண்டும் மாநாடு வைக்கிறாரோ அன்னைக்கு மீண்டும் அனுமதி கொடுப்பாங்களா? அன்னைக்கு மறுத்தாங்கன்னா என்ன பண்ணுறது? அதனால் தமிழக அரசாங்கமானது நமக்கு மாநாடை நடத்திக்குங்கோ என்று அனுமதி கொடுத்ததே பெரிய விஷயம். அதில் நீங்கள் இந்த தேதியில் நடத்த முடியாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கடிந்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் ஆக்சுவலாக வந்து இந்த செப்டம்பர் இருபத்தி மூன்று நடத்தியிருக்க முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாநாட்டுக்கு அனுமதி கொடுத்து ஆறு நாளைக்கு மேலாக ஆச்சுன்னு நான் நினைக்கிறேங்க. ஆனால் இன்னும் கூட வந்து மாநாடு நடத்த வேண்டிய வி சாலையில் எந்தவித முன்னேற்பாடுகளும் செய்யவே இல்லை. ஏம்பா ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்பாக மாநாடு நடத்துவதற்கான அனுமதி கொடுத்துட்டா செஞ்சிட முடியுமா? அதனால தான் விஜய் அவர்கள் தயங்குகின்றார் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அதுதான் விஜய் அவர்களே கேட்டாருங்களே, மாநாடு கடைசி நேரத்தில் தான் நமக்கு கொடுப்பாங்க நடத்திக்கிங்கன்ட்டு. அதுக்கான தயாரிப்புகளை முன்னின்று நம்ம செஞ்சுட்டு இருக்கணுமா இல்லையா? முன்னேற்பாடுடன் இருக்கணுமா இல்லையா? உணவுக்கு யாருக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கோம், யாருக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கோம், அந்த மாநாட்டு பந்தலை யார் தயார் பண்ணணும், யாருக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்குறோம், அதுவும் இல்லாமல் நம்முடைய தொண்டர்களையும் ரசிகர்களையும் எப்படி ஒருங்கிணைக்க போகிறோம், மாநாடு குறுகிய காலத்தில் நடத்தி முடிக்க வேண்டிய கட்டாயம் வந்தால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு மாற்று திட்டத்தை நீங்கள் வச்சிருக்கணுமா இல்லையா அப்படின்னு கேட்டாரா இல்லையா? இப்போ ஒன்றும் இல்லை, சினிமாவுக்கு செட்டு போடுறாங்க. அப்போது எப்பா இன்றைக்கே ஷூட்டிங் முடிச்சாகணும்பா அப்படின்னு சொல்லும்போது கூடுதலான ஆட்களை இறக்குறாங்களா இல்லையா? நம்ம விஜய் கிட்ட வந்து பணம் இல்லையா? இன்னைக்கு ஐநூறு ஜேசிபி களத்தில் இறக்கி இடங்களை தயார் பண்ண முடியாதா? என்னங்க, மாநாட்டில் விஜயும் நிர்வாகிகளும் உட்காரத்துக்கு மட்டுமே வந்து பந்தலை ஸ்ட்ராங் பண்ணால் போதும். அந்த பந்தலை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஐநூறு பேர், அந்த மாநாட்டு திடலை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஐநூறு ஜேசிபி, ஒரு ஐநூறு ஆட்கள். காசு இருக்குது, ஆட்கள் வேலை இல்லாமல் இருக்காங்க, கூடுதலாக ஆட்களை இறக்குங்க. செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியை நடத்தி முடியுங்க. ஏன் வேணான்றீங்க? விஜயனுடைய ரசிகர்கள் அத்தனை பேரும் இளவட்டங்கள். ஏப்பா திமுக அரசாங்கமானது பஸ் எடுத்துன்னு வரத்துக்கு அனுமதி கொடுக்குதோ இல்லையோ, பஸ் முதலாளியை மிரட்டுதோ இல்லையோ, ஆனால் நீங்கள் வந்து சேரணும்பா. நம்முடைய சிக்கலெல்லாம் தாண்டி, நமக்கு இருக்கின்ற தடையெல்லாம் தாண்டி நம்ம மாநாட்டை நடத்தி முடிச்சாகணும்பா, வாங்கப்பா அப்படின்னு இளவட்டங்கள்கிட்ட உத்தரவிட்டா வச்சுங்களேன், இளவட்டங்கள் தானாக கிளம்பி வந்துடும், எந்த தடையும் இருக்காது. அதனால் தொண்டர்களை வந்து ஒருங்கிணைப்பதோ, தொண்டர்கள் வந்து சேர வேண்டும் என்று நினைப்பதோ தவறு கிடையாதுங்க. அவங்க வந்து சேர்ந்துருவாங்க, அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஆனால் இடத்த தான் தயார் பண்ணணும். கூடுதலான ஆட்களை வச்சு தயார் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த பதினஞ்சு நாளில் டக்குன்னு தயார் பண்ணியிருக்கலாம். நிரந்தரமான கட்டமைப்பாக உருவாக்க போகிறீங்க நீங்கள் விக்கிரவாண்டியில் மாநாட்டுக்காக. என்ன கட்சி அலுவலகமாக கட்டுறீங்க, பதினஞ்சு நாள் பத்தாதுன்னு சொல்கிறதுக்கு கொஞ்சம் யோசனை பண்ணுங்க.
அதனால் கூடுதலான ஆட்களை இறக்கி மாநாட்டை நடத்துவதற்கான வழியை பார்த்துருக்கலாம். ஆனால் செய்ய தவறி விட்டார்கள். அவங்க சொல்கிற ஒரே வார்த்தை என்ன கேட்டீங்கன்னா, காவல்துறை என்ன மாதிரியான அனுமதிகளை கொடுத்துருக்குதோ, என்ன மாதிரியான கண்டிஷனை போட்டிருக்குதோ அதையே நிறைவேற்றுறதுக்கு எங்களால் முடியல அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி இந்த மாநாட்டை தள்ளி போடுறாங்க. அதுவும் அக்டோபர் பதினைஞ்சுக்கான். என்ன நடக்கிற கதையா இது? அக்டோபர் மாதம் தொடங்கினாவே எப்பயெல்லாம் மழை பெய்யும் என்றே தெரியாது. அதுலேயும் காற்று மழை வந்தால் கூட பரவாயில்ல, ஐப்பசி மாத காலங்களில் ஐவுள் தூரேன்னு சொல்லுவாங்க. அதாவது தொடர்ச்சியாக மழை பொழிவு இருப்பதனால பொருட்கள் அழுகி போயிடும், அதனால் அழுகல் தூர போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தருணத்தில் மழை இல்லாத நேரமாக பார்த்து மாநாடு நடத்திடலாம் அப்படின்னு சொன்னால் இது எடுபடுமா? அதுலேயும் நிறைய பண்டிகைகள் வருது, மழைக்காலமாகி போய்விட்டது. நீங்கள் என்ன தேதியை குறித்தாலும் சரி அந்த தேதியில் மாநாடு நடத்திவிட முடியுமா? இயற்கையானது ஒத்துழைக்குமா? இன்னைக்கு அரசாங்கமானது நமக்கு ஒத்துழைக்கல அப்படின்னு சொல்கிற விஜய் அவர்கள் நாளைக்கு இயற்கை ஒத்துழைக்குமா? மாநாடு நடக்குமா? பண்டிகைகளை விட்டுவிட்டு உன்னுடைய தொண்டர்கள் ஓடி வந்து விடுவார்களா? சொல்லுங்க. அதுவும் இல்லாமல் பண்டிகை தருணத்தில் நீங்கள் பஸ்ஸு கேட்டீங்கன்னா கொடுப்பாங்களா? அதுவும் தீபாவளி பண்டிகையை பொறுத்த வரைக்கும் நெருக்கத்தில் வந்து விட்டால் ஊருக்கு பறக்கிறவங்க ஆட்கள் அதிகம். ஆம்னி பேருந்தை பொறுத்த வரைக்கும் அதில் தான் காசு சம்பாதிக்க பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு லோக்கல் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஆம்னி வேனும் வந்து காய்கறி வாங்குறது, கடைகளுக்கு பொருளை தந்து போடுறது, ஆட்களை கூட்டும் போகிறது, இப்படி ஒவ்வொரு ஆம்னி வேனும் இந்த பண்டிகை நேரத்தில் சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. அந்த நேரத்தில் தான் காசு பார்க்க முடியும், ஒன்றுக்கு ரெண்டா. அதெல்லாம் விட்டுவிட்டு மாநாட்டுக்கு வருவாங்களா? அதனால் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதம் மாநாடு நடத்துவேன் என்று தேர்வு செய்தது அரசியல் முதிர்ச்சியின்மை. தன்னுடன் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய தவறான வழிகாட்டுதல். கூட இருக்கிறவங்களுக்கும் முன் அனுபவம் கிடையாது, விஜய் அவர்களுக்கும் முன் அனுபவம் கிடையாது, அவருடைய ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அரசியல் என்ன என்பதே தெரியாது. காரணம் என்ன? அவங்க இப்போதான் இள வயதுக்காரங்களா இருக்கிறாங்க, பல அரசியல் கூட்டங்களுக்கு போகலை. அப்படியே போயிருந்தாலும் பெரிய தலைவர்களாக நிர்வாகிகளாக அவங்க இருந்தது கிடையாது, அனுபவம் கிடையாது. அதனால் கொடி ஏற்றிட்டோம், கட்சி பேர் அறிவிச்சிட்டோம், இதெல்லாம் ஈஸியாக முடிஞ்சது, மாநாடும் ஈஸியாக முடிந்து விடும் என்று நினைச்சார் பாருங்க. அதில் தான் மிகப்பெரிய ஒரு தவறு. இன்னைக்கு மாநாடு நடத்த முடியாமல் பெரிய சிக்கல் இருக்கிறது. மீண்டும் ஒரு அக்டோபர் பதினைந்து அப்துல் கலாம் பிறந்த நாள் அன்னைக்கு மாநாடு நடத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டால் அன்னைக்கு காவல்துறை அனுமதி அளிக்குமா? உங்களுக்கு போதிய பாதுகாப்பு அளிக்க முடியுமா என்பது சந்தேகம் தாங்க. வேற ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் போலீஸ்காரங்களை அனுப்புகிறோங்க அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க? ஏற்கனவே காவல்துறை தந்திருக்கின்ற கண்டிஷனை நிறைவேற்ற முடியாமல் தள்ளாடுகின்ற போது காவல்துறையே பாதுகாப்பு தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
அதனால் விஜய் அவர்கள் வந்து நிச்சயமாக மாநாடு நடத்தி முடிப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. அக்டோபர் மாதம் அல்ல, எனக்கு தெரிந்து ஜனவரி மாதம் தான் இந்த மாநாடானது நடத்தப்படும் என்று நான் நினைக்கிறேன். அக்டோபர் மாதம் தொடர்ச்சியாக மழை பெய்யும், அதுவே நவம்பர் மாதம் புயல் காற்று மழை பெய்யும். அதனால் அந்த மாதமும் நடத்த முடியாது. மொத்தத்தில் நம்ம விஜய் அவர்களுடைய மாநாடு நடக்காது என்பதுதான் கல யதார்த்தம். ஏம்பா சீமானை நம்பி அழிஞ்சிட்டாருன்னு சொல்றியே அப்படின்னு சொல்லும்போது தமிழக அரசியல் களத்தில் திமுகவுக்கு என்று ஒரு எதிர்ப்பு வாக்குகள் இருக்குது. திமுகவையும் திமுக தலைவர்களையும் எதிர்த்து பேசணும்னா கண்டிப்பாக மக்கள் அந்த கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க. ஆளுங்கட்சியாகவும் இருக்குது. அதனுடைய தவறுகளை சுட்டி காட்டுகின்ற போது திமுக எதிர்ப்பு வாக்குகள் கட்சிகளுக்கு வந்து சேரும். அதே மாதிரி சீமானுக்கும் ஒரு எதிர்ப்பு வாக்கு இருக்குது. அந்த ஆளை பொறுத்த வரைக்கும் ஆட்சி கட்டில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆட்சி கட்டிலுக்கு வருவதற்கு முன்பாகவே எதிர்ப்பு வாக்குகளை உருவாக்கி வச்சிருக்கிறான் சீமான். சீமானுடன் எவன் உறவாடுகின்றானோ அவன் ஓய்ஞ்சான். சீமானை எதிர்த்தா அவன் வெற்றி பெறுவான். திமுகவை பொறுத்த வரைக்கும் சீமானை ஆரம்ப காலகட்டத்திலிருந்து எதிர்த்ததுனால காசு இல்லாமல் இலவச வாக்குகளை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் வாக்குகளை திமுக பெற்றுக்கொண்டு இருக்குது. தமிழகத்தில் ஒட்டுமொத்த மக்கள் தொகை வந்து வாக்களிக்கின்றவங்களே வச்சுங்களேன், ஒரு ஆறு கோடி இருக்காங்கன்னா அந்த ஆறு கோடியில் தமிழர்கள் வந்து ஒரு நாலரை கோடி இருப்பாங்க. மீதி இருக்கக்கூடிய ஒன்றரை கோடி மக்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா பிற மொழியாளர்கள். அந்த ஒன்றரை கோடி வாக்கு யார் சீமானை எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து விழும். இயல்பாகவே வந்து ஒரு ஒரு வாக்கும் அரசியலில் முக்கியம் என்கின்ற போது சீமானுக்கு எதிராக ஒன்றரை கோடி வாக்குகள் இருக்குதுன்னா அந்த ஒன்றரை கோடி வாக்குகளும் இன்னைக்கு யாரை அறுவடை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா திமுக தான். சீமான் திமுக விமர்சனம் பண்ணுவதும் அதே மாதிரி சீமானா திமுக விமர்சனம் பண்ணுவதும் ரெண்டு பேரும் மாறி மாறி விமர்சனம் பண்ணதுனால பிற மொழியாளர்கள் அப்பா திமுக தான் நமக்கு சரிப்பட்டு வரும், சீமானை ஓங்கி அடிக்கிறாங்கன்னு சொல்லிவிட்டு திமுக பக்கம்தான் இந்த சீமானுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள் வந்து விழுது. இதை விஜய் அவர்கள் புரிஞ்சுக்கிட்டார்னு வச்சுங்களேன், நிச்சயமாக சீமான் பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டாரு. அரசியல்ல நண்பன் கிடையாதுங்க. குறிப்பா நிரந்தர நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க தனிப்பட்ட வாழ்க்கையில அண்ணன் தம்பின்னு பேசிக்கிங்க, ஆனா அரசியல்ல ஒவ்வொருத்தரும் எதிரி. சீமானும் சரியில்லை என்பதனால தானே நடிகர் விஜய் அவர்கள் இப்ப புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறாரு. பிறகு சீமானுடன் எதுக்கு உறவு ஒட்டு சொல்லுங்க? பிற மொழியாளர்கள் நம்ம நடிகர் விஜய் அவர்களை ஆதரிக்கணும். சீமானுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளும் விஜய்க்கு வரணும்னா சீமான் தருகின்ற ஆலோசனையை சத்தியமாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. சீமான் தம்பிகள் தருகின்ற ஆலோசனையை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்துட்டு வாக்கரசியில் நின்றுட்டாருன்னு வச்சுங்களேன், சீமானுடைய செல்வாக்கு அவுட். அதனால் தயவு செய்து சீமானை பொறுத்த வரைக்கும் கூடி உறவாடி கெடுப்பார். அந்த மாதிரி தான் மாநாட்டுக்கு அவரெல்லாம் ஆலோசனை கொடுத்தாங்க போல் இருக்குது. தம்பி இப்போ நடத்தலைனா கூட பரவாயில்ல, இன்னும் பிரம்மாண்டமாக அடுத்த மாதம் நடத்திக்கலாம், கவலைப்படாத அப்படின்னு ஐடியா கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. மழை காலத்திலும் பண்டிகை காலத்திலையும் மாநாட்டை தள்ளிட்டாங்க. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் கோடிக்கணக்கில் பணம் வச்சிருந்தாலும் அது பயனற்றதாக போய்விட்டது. இப்போது மாநாடு அவசர அவசரமாக நடத்தியிருந்தா கூட என்ன சொல்லலாம் தெரியுமா? திமுக அரசாங்கத்தினுடைய நெருக்கடி காரணமாகத்தான் அவசர அவசரமாக நடத்தணும். அதனால தான் ஒட்டுமொத்த தொண்டர்களையும் இணைக்க முடியல. அடுத்த மாநாடு இதை விட பெட்டராக இருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிமுக முப்பத்தோரு ஆண்டு காலம் ஆட்சி கட்டில் இருந்தது. அவங்க மதுரையில் மாநாடு நடத்துகின்ற போது திமுக தந்த கெடுபிடி ஓவர். மாநாட்டுக்கான அனுமதி கொடுத்துட்டு வாகனங்களை பத்து கிலோமீட்டருக்கு முன்பாக நிறுத்திட்டாங்க. அப்படி ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுகவுக்கே இவ்வளோ நெருக்கடி என்றால் அப்புறம் விஜய்க்கு நெருக்கடிகள் இருக்கும். அதனால் கால தாமதம் பண்ணிக்கிட்டே இருக்கின்ற காரணத்தினால மாநாடை நடத்திட முடியுமா? அடுத்தடுத்த இயற்கை இடர்பாடுகள் வருமா இல்லையா? அதனால தான் நம்ம சொன்னோம், விஜய் அவர்களுடைய மாநாடு நடக்காது. முதிர்ச்சி அற்றவர்களும் அனுபவசாலிகள் இல்லாத காரணத்தினால அரசியல் களத்தில் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கிட்டு தடமாடுகின்றார். அதனால் அவருடைய கதை முடிஞ்சது. அரசியல் களத்தில் தொடக்கத்திலே விழுந்து விட்டதுனால பிறகு எழுந்திருப்பது ரொம்ப கடினம். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நன்றி நண்பர்களே.